பொருளாதாரம் உயர்ந்த நாடுகளில் ஒன்றாக singapore உள்ளது. இதனால் இங்கு M N C கம்பெனிகளும் அதிகம். singapore இல் கிட்டத்தட்ட ஏழாயிரம்க்கும் அதிகமான M N C கம்பெனிகள் உள்ளன. இவற்றில் பாதிக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் ஆசியாவை தலைமையிடமாக கொண்டவை. சமீபத்தில் மானிட்டரி அத்தாரிட்டி ஆஃப் singapore வெளியிட்டுள்ள ஆய்வு அறிக்கையின்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் singapore இன் பொருளாதார வளர்ச்சி இரண்டு புள்ளி நான்கு சதவீதம் என்ற அளவில் கடந்த ஆண்டை விட அதிகமாக இருக்கும் என கூறப்படுகிறது. வழக்கமாக singapore இல் உள்ள M N C கம்பெனிகளில் வேலைக்கு சேர வேண்டும் என்றால் ஏஜென்ட்களின் உதவியுடன் தான் சேர முடியும் என பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் போலியான ஏஜென்ட்களிடம் அதிக அளவில் பணம் செலுத்தி ஏமாந்து விடுவது உண்டு. singapore இல் வேலை வாங்கி தருகிறேன், எஸ் பாஸ், ஒர்க் பெர்மிட் போன்றவற்றை வாங்கி தருகிறேன் என பலரும் பல வழிகளில் ஏமாற்றி விடுவது உண்டு. இப்படி போலி ஏஜென்ட்களிடம் ஏமாறாமல், ஏஜென்ட்களின் உதவி இல்லாமல் singapore இல் உள்ள M N C கம்பெனிகளில் வேலைக்கு சேருவதற்கும் சில வழிகள் உள்ளன. பல M N C கம்பெனிகள் singapore இல் உள்ளன. இவற்றின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று அந்த கம்பெனி குறித்த விவரங்களை முதலில் படித்து தெரிந்து கொள்ளுங்கள். பிறகு அவர்களின் இணையதளத்தில் கரியர் என்ற உட்பிரிவிற்கு சென்று தேடி பாருங்கள். அதில் சமீபத்தில் வேலை வாய்ப்பு குறித்த அறிவிப்பு ஏதும் வெளியிடப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்து கொண்டு அவர்களின் இணையதளம் மூலமாகவே உங்களின் விண்ணப்பத்தை அளிக்கலாம். நீங்கள் விண்ணப்பம் செய்யும் போது அவர்களின் விதிமுறைகளை கவனமாக படித்து பார்த்து அதில் கேட்கப்பட்டுள்ள உங்களை பற்றிய விவரங்களை எந்தவித தவறும் இல்லாமல் குறிப்பிட்டு அனுப்புங்கள். அவர்கள் எதிர்பார்க்கும் தகுதி உங்களிடம் இருந்தால் அவர்களிடம் இருந்து நேரடியாக உங்களுக்கு அழைப்பு வரும். இதனால் ஏஜென்ட்கள் யாரின் துணையும் இல்லாமல் நேரடியாக அந்த நிறுவனம் மூலமாகவே நீங்கள் பணியில் சேர்ந்து விட முடியும்.